Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து 1/2 கிலோ பீக்கங்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பீக்கங்காய் மேலே இருக்க தோலை சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு சீவுறதாலையும் சீவிக்கலாம், இல்லைனா நம்ம கரண்டையில் கூட மேலே இருக்க தோலை சீவி எடுத்துக்கலாங்க. நான் எல்லாம் பீக்கங்காயும் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நமக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் பீக்கங்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீக்கங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. அதனால் நம்ம பெருசாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பீக்கங்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இந்த பீக்கங்காய் பொரியல் வந்து ஒரு 5 நிமிஷத்துல செஞ்சிடலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இது மூணையும் நான் ஒன்றா இதிலே சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுடலாம். இந்த மிளகாய் தூள் வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பீக்கங்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாங்க. இது மேலேயே வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். சில பேருக்கு வந்து பீக்கங்காய் பொரியல்னாவே அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் வணக்கி விட்டாச்சு. நான் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது அரை வேக்காடு வெந்துருச்சு. இது மேலே வந்து 2 தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடுறேன். இப்போது பீக்கங்காயில் தண்ணி இருக்கும். பீக்கங்காய் தக்காளி எல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு 2 நிமிஷத்துல நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இது தண்ணி எதுவும் சேர்க்கலை. பீக்கங்காயில் இருக்க தண்ணி எல்லாம் வெளியில் வந்திருக்கு. அதுலேயே நல்லா வேகட்டும். இந்த பொரியல் செய்யும்போது வந்து அனல் வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டா அந்த தண்ணி நல்லா வெளியில் வந்து பீக்கங்காய் சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த பொரியல் ரெடி ஆகிடுங்க. இது மேலே வந்து 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடுறேன். இப்போது நம்மளுடைய பீக்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம தண்ணியாக இருக்கும்போது நிறுத்தினாலும் நிறுத்திக்கலாம், இல்லைனா இன்னும் கொஞ்சம் சுண்ட விட்டு கூட நம்ம நிறுத்திக்கலாம். நான் இந்த மாதிரி இருக்கும்போது நிறுத்திக்கிறேன். நான் வந்து சப்பாத்திக்காக இந்த பொரியல் செய்கிறேங்க. அதனால் நான் இந்த மெத்தடில் செஞ்சுக்கிறேன். அப்படி உங்களுக்கு சாதத்தை கூட செய்யணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை சுண்ட விட்டுக்கலாம். இது மேலே வந்து கொஞ்ச நேரம் கொத்தமல்லி தவையை தூவி கேஸும் ஆஃப் பண்ணிடுறேங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பீக்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, சாதம், தோசைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.